ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் துளி கூட ஆல்கஹால் சேர்க்காம ரொம்பவே ரிச்சான ப்ளம் கேக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இதுக்கு நமக்கு பீட்டர் வேண்டாம், ஓவனும் வேண்டாம். நம்ம வீட்டு குக்கர்லேயே இந்த ரிச்சான ப்ளம் கேக்கை ஈஸியாக செய்ய முடியும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரெசிபியை நான் இங்கே ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருந்த நம்மளோட சிஸ்டர், சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஜெயப்ரியா அவங்களுக்கு thanks சொல்லிடுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். போன கிறிஸ்மஸ்க்கு எனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேக் அனுப்பலை, அதனால் நானே வந்து கேக் செஞ்சு சாப்பிட்டேன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு நமக்கு ரெசிபி ஷேர் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜெயப்ரியா சிஸ்டர், உங்களுக்கு ரொம்பவே thanks. உங்களுக்காக தான் இந்த ரெசிபி. அதுவும் இல்லாமல் என்ன போல் ஆல்கஹால் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, எந்த விதத்துலையும் ஆல்கஹால் வேண்டாம் நம்ம உணவில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ரெசிபி பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கேக் வந்து ரொம்பவே ரிச்சான சாஃப்டான டேஸ்ட்டில் இருந்தது, பர்ஃபெக்டாக வரும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ப்ளம் கேக் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணும்போதே இந்த வேலையை முடிச்சிடணும். நம்மளுடைய அந்த பேக்கிங் டின் இருக்கும் இல்லையா, அந்த ட்ரேயில் வந்து பட்டர் பேப்பர் போட்டு ரெடி பண்ணி வச்சிடணும். ப்ளம் கேக் எவ்வளோ ரிச்சாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு காரணம் வந்து அதில் நம்ம சேர்க்கக்கூடிய நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் தான். ஸோ உங்கள்கிட்ட என்னென்ன ஃப்ரூட்ஸு, ந ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸ் இதெல்லாம் அவைலபிளாக இருக்கோ எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போது கேஷ்யூ நட்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து பிஸ்தாஷியோ சேர்த்துருக்கேன். அதை தொடர்ந்து வந்து நம்ம அல்மண்ட்ஸும் இதில் சேர்த்துருக்கோம். இதில் வந்து பொதுவாக எல்லோரும் சேர்க்காத ரெண்டு இன்க்ரீடியன்ட் நான் சேர்த்துருக்கேன். அது வந்து டேட்ஸ் தான், அதுக்கப்புறம் ஃபிக் வந்து சேர்த்துருப்பேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வீட்டு குழந்தைங்க வந்து இதை சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது கேக்ஸ் வந்து விரும்பி குழந்தைங்க சாப்பிடுவாங்க இல்லையா. அப்போது நம்ம அவங்க என்னென்ன நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்களோ அதெல்லாம் வந்து நம்ம கேக்கில் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்களும் சாப்பிடுவாங்க, நமக்கும் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ இதில் நம்ம டேட்ஸு சேர்த்துருக்கோம். அத்திப்பழம் வந்து நான் சேர்த்துருப்பேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து டூட்டி ஃப்ரூட்டி மூணு கலர்ஸ்லேயும் இருக்கிற இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் மூணு வாட்டி வந்து சேர்த்து காமிச்சிருப்பேன். மூணு காஞ்ச அத்திப்பழம் வந்து நான் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து கருப்பு திராட்சை, உலர் திராட்சை இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்துருக்கேன். குழந்தைங்க வந்து நல்லதுன்னு நம்ம கொடுக்குற விஷயங்களை வந்து எல்லாத்தையுமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச வகையில் கேக்குகளாகவோ அல்லது பிஸ்கெட்டாகவோ நம்ம செஞ்சோம், அதில் வந்து அந்த இன்க்ரீடியன்ஸை வந்து சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெட்டிங் கட்டிங் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் வந்து நம்ம குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கேக் ஃபுல்லாகவே வந்து அந்த நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு சேர மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அள்ளி எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து எல்லா வகையான நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து கலந்துருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இதில் நான் சேர்த்துருக்க எல்லா வகையான நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்க்கணுமா அப்படின்னு கிடையாது. உங்ககிட்ட இப்போ டேட்ஸும் ட்ரைசின்ஸும் இருந்தால் அதை தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சரில் நான் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் டெக்கரேஷனுக்காக.
இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மைதா வந்து இது மேலே டஸ்ட் பண்ணி அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இந்த மைதா சேர்க்காம நம்ம அப்படியே வந்து இதை மிக்சரில் கேக் மிக்சரில் சேர்த்தோம் அப்படின்னா பேக் ஆகும்போது இதெல்லாம் அடியில் போயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கேரமல் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். கால் கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பேனில் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த சுகர் அப்படியே வந்து கரைய ஆரம்பிக்கும். நீங்கள் கிண்ட வேண்டாம், தண்ணி இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம். இதை மாதிரி மெல்ட் ஆனதுக்கப்புறமும் மூணு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துட்டு அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கேரமல் சாஸ் வந்து கிடச்சிரும். இது வந்து ஒரு மெயினான இன்க்ரீடியன்ட் இந்த ப்ளம் கேக்குக்கு. ஸோ இதை வந்து ரெடி பண்ணி ஆற வச்சுடுங்க. இப்போ ஒரு கால் கப் அளவு சுகரை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அன்னாசி பூவில் ஒரு சின்ன துண்டு நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். உங்ககிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஆப்ஷனல் தான். இப்போ இதில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இது கூடவே வந்து இன்னொரு ஆஃப் கப் அளவு சுகரை பவுட்ரு பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பட்டை கிராம்பெல்லாம் தனியாக அரைக்காமல் இதை போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரம் மசாலா இருக்கு இல்லையா, அதில் கால் ஸ்பூனுக்கும் குறைவாக நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ வந்து ஒரு ஆரஞ்சு வந்து நான் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு ஆரஞ்சு கிடைக்கல, நான் கமலா ஆரஞ்சு தான் எடுத்திருக்கேன். அதில் இருக்கக்கூடிய அந்த தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் யூஸ் பண்ணி லைட்டாக கிரேட் பண்ணுறேன். இது ஜெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதை சேர்க்கும் போது கேக்குக்கு வந்து நல்ல ஒரு மேஜிக்கலான ஸ்மெல் வந்து கிடைக்கும். அரோமா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா கமலா ஆரஞ்சு தான் சேர்க்குறேன் அப்படின்னு. இதை சேர்க்கும் போதே கேக் வந்து வாவ் அப்படின்னு இருந்தது. நீங்கள் ஆரஞ்சு கிடச்சதுன்னா ஆரஞ்சும் சேர்த்துக்கலாம். நம்ம கிரேட் பண்ணி வச்சோம்ல ஜெஸ்ட்டு, அதுலேயே வந்து நம்ம இந்த ஜூஸையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கேக்குக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ஸை ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கப்பு, இதில் ஒரு கப் அளவு மைதா நான் எடுத்திருக்கேன். இதில் ஹாஃப் டீஸ்பூன் அளவு பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடரும் கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவு கொக்கோ பவுடர் வந்து இதில் சேர்த்துருக்கோம். இது வந்து நல்ல ஒரு ரிச்னஸ் நமக்கு கேக்கு கிடைக்கும். உங்ககிட்ட இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நம்ம கேரமல் சேர்க்குறோம் இல்லையா, அதுவே போதும். நல்லா ஒரு முறை சலிச்சுட்டு இதை போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெட் இன்க்ரீடியன்ஸ் ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத க்ளீனான பவுலில் ஒரு ஆறு முட்டை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. எக் ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம கிராம்பு ஏலக்கெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதில் ஒன்று ரெண்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அந்த எக் ஸ்மெல் சுத்தமாக இருக்காது. பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சுகரை சேர்த்துட்டு நம்ம விஸ்கை வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இதுக்கு நம்ம பீட்டர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. கையாலே வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாலே போதும். ஈஸியாக வந்து இந்த கேக்கை வந்து சூப்பராக செஞ்சிடலாம். நுரப்பொங்கு இதை போல் அடிச்சிருங்க. இப்போ இதில் ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். நமக்கு வந்து கடைகளில் ரெண்டு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய அந்த கிசான் ஜாம் இருக்குது இல்லையா, அதில் ஒரு பேக்கெட் அளவு நான் இதில் சேர்த்துருக்கேன். இதை கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் சேர்க்கும் போது கேக் பேக் ஆகும்போது சூப்பரான வாசனை வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த கேரமல் சாஸ், அதையும் வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம சேர்த்துருந்த அந்த ஜாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ கால் கப் அளவு ஆயில் வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வாசனை இல்லாத ஆயிலாக பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ட்ரை இன்க்ரீடியன்ஸ், அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பேட்சாக நம்ம சேர்த்துக்கலாம், அப்போ தான் கட்டி விழாமல் இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பேட்ச் வந்து சேர்த்துட்டு ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பார்க்குறதுக்கு பெரிய ப்ராசஸ் மாதிரி கூட தெரியலாம், பட் ரொம்பவே சிம்பிள் தான். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கரி பக்கம் போகவே மாட்டீங்க. ட்ரஸ்ட் மீ, ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த ஜூஸ், நான் கமலா ஆரஞ்சு ஜூஸ் தான் சேர்க்குறேன். ஆரஞ்சு ஜூஸ் இருந்ததுன்னா இன்னும் சூப்பர். இந்த ஜூஸ் வந்து நம்ம சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம மைதா டஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நம்மளுடைய நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த கேக் பேக் ஆகும்போது பேக்கரி பக்கம்லாம் நம்ம க்ராஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு சூப்பராக ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்து நம்ம ரொம்பவே என்ஜாய் பண்ணுவோம் இல்லையா. ஓ, இந்த ஸ்மெ இந்த ஸ்மெல்லை பார்த்துட்டாலே நமக்கு தெரியும், ஓ பக்கத்தில் ஏதோ பேக்கரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேக் பேக் ஆகும்போது நம்ம வீடு ஃபுல்லாகவே பேக்கரி மாதிரி சூப்பரான வாசம் இருக்கும். ஏன்னா அதில் நம்ம வந்து அந்தளவுக்கு நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போ நம்ம அந்த பேட்டரை வந்து ரெண்டு டின்னில் ஊற்றுறதை பார்ப்பீங்க. இது ஆக்சுவலாக எனக்கு ஆர்டர் வந்தது. ஹாஃப் கேஜி வந்து ரெண்டு டின்னில் வந்து நான் ஊற்றிருப்பேன். நீங்கள் செஞ்சிருக்க அளவு பார்த்தீங்கன்னா ஒரே டின்னில் வந்து நீங்கள் ஊற்றலாம். எயிட் இன்ச் டின் இருந்தது அப்படின்னா அதை தாராளமாக நீங்கள் ஒரே டின்னில் ஊற்றிடலாம். இது வந்து நான் சிக்ஸ் இன்ச் டின்னில் வந்து ரெண்டு டின்னில் ஊற்றுறேன். பேட்டரை வந்து டின்னில் ஊற்றிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுருங்க. ஏர் பபிள்ஸ் இருந்ததுன்னா வெளியாகிடும். இப்போ வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவு நட்ஸ் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து நான் டெக்கரேட் பண்ணுறதுக்காக மேலே போட்டிருக்கேன். அது கூடவே வந்து நிறையா என்கிட்ட இருந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய நட்ஸும் வந்து நான் சேர்த்துருப்பேன். ஏன்னா இதை ஆர்டருக்கு கொடுக்குறது அப்படிங்கிறதுனால பார்த்து பார்த்து நான் பண்ணியிருப்பேன். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் பண்ணும்போது அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ண மாட்டேன். பட் ஆர்டருக்கு பண்ணும்போது கஸ்டமருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுனால பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஸோ எக்ஸஸாக இருக்கக்கூடிய நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே போட்டாச்சு. இதை வந்து நான் அவனில் பண்ணியிருப்பேன். அவனில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரிலேருந்து ஒன் செவன்ட்டிக்குள்ளே நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். இடையில இடையில திறக்காதீங்க. ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இடையில இன்னொரு ஹாஃப் கேஜி ஆர்டர் கூட வந்திருந்தது. அது கூடவே நான் ஹாஃப் கேஜி வந்து வீட்டுக்காகவும் பண்ணியிருந்தேன். இதை வந்து நான் குக்கரில் பண்ணியிருந்தேன். குக்கரில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபார்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். லோ ஃப்ளேமில் தான் வச்சு நீங்கள் குக் பண்ணணும். நான் வந்து கேஸ்கெட் போடலை. விசில் வந்து பிரச்சனை இல்லை, போட்டிருந்தாலும் போடலைனாலும் பிரச்சனை இல்லை. கேஸ்கெட் வந்து போடவே கூடாது, மறந்துடாதீங்க. கீழே உப்பு போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
இரு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா போடுங்க, அப்படி இல்லைன்னா என்ன போல் அடியில் ஏதாவது ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு, நான் இப்போ கூட டிஃபன் பாக்ஸ் வந்து பழசு தான் வச்சுருப்பேன், ஸ்டாண்டு தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு மேலே நீங்கள் குக்கரில் வந்து டைரெக்டாக இந்த ட்ரேவை வந்து ப்ளேஸ் பண்ணிடக்கூடாது, அதை மட்டும் கவனமாக இருங்க. இது வந்து நான் வீட்டுக்காக செஞ்சது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வீட்டுக்காக செய்யும்போது பார்த்து பார்த்து பண்ண மாட்டேன்னு. மேலே இருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்தளவுக்கு வந்து பார்த்து டெக்கரேட் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனாலும் இந்த கேக் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா வந்து பேட்டர் ஒரே பேட்டர் தான் இல்லையா, டெக்கரேஷன்ஸ் மட்டும்தான் வந்து வீட்டுக்கு வந்து சிம்பிளாக பண்ணியிருப்பேன். மற்றபடி சேம் பேட்டர் தான். ஆஃப் கேஜி வந்து ஆர்டருக்கு கொடுத்துருப்பேன், பேலன்ஸ் ஆஃப் கேஜி வந்து வீட்டுக்கு பண்ணியிருப்பேன். இதை வெட்டும் போது வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. பேக்கரியில் இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட் வந்து எப்படி நீ கொண்டு வந்த அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. முக்கியமாக என்னோடய குட்டி பையன் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டான். முக்கியமாக வந்து இதில் நம்ம நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கோம். இதுலேயே வந்து நம்ம இங்கே சாப்பிட அடம் பிடிக்கக்கூடிய அந்த டேட்ஸு, ஃபிக்கு இதையும் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா. இதை வந்து குழந்தைங்க என்னன்னே தெரியாமல் வந்து சாப்பிட்ருவாங்க. கொடுத்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கும் இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை போல் ட்ரிக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். துளி கூட ஆல்கஹால் சேர்க்காம நம்ம வீட்டிலேயே ஓவன் இல்லாமல் பீட்டர் இல்லாமல் குக்கர்லேயே எப்படி ரிச்சான ப்ளம் கேக் செய்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக கேட்கலாம். Thank you so much for வாட்சிங்.